வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். Ukraine உக்குள் வந்தால் வெளிநாட்டு ராணுவத்தை தாக்குவோம், Russia அறிவிப்பு. Ukraine Russia போரை என்னால் நிறுத்த முடியவில்லை, ஒப்புக்கொண்ட ட்ரம்ப். Ukraine ஆளற்ற விமான தாக்குதலில் சிக்கிய 11 ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள். விசா இல்லாத வெளிநாட்டவர்களை சுற்றி வளைத்து பிடிக்கும் அமெரிக்கா. காசா நகரில் இஸ்ரேலின் உச்ச தாக்குதல், இரண்டாவது பெரிய கட்டடம் தரைமட்டம். இனி விரிவான செய்திகள். Ukraine இல் போர் முடிந்த பின் Russia வருங்காலத்தில் மீண்டும் தாக்குதல் நடத்தாத விதத்தில் Ukraine உக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்களை அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகள் வழங்க வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகள் வலியுறுத்தியுள்ளன. பிரெஞ்சு ஜனாதிபதி மேக்ரோன் இது குறித்து கூறிய போது, போர் நிறுத்தப்பட்ட போது Ukraine இல் 26 நட்பு நாடுகள் நிலம், கடல் மற்றும் வான்வழியாக உதவி துருப்புக்களை அனுப்ப உறுதி செய்துள்ளன. Ukraine உக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன என்றார். மறுபக்கத்தில் Russia வெளிநாட்டு ராணுவங்களால் Ukraine உக்கு பாதுகாப்பு உத்தரவாதங்களை வழங்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் கூறிய போது, ஏதேனும் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த நாளில் Ukraine இல் படைகளை அனுப்பும் நாடுகளின் திட்டங்களை நாங்கள் நிராகரிக்கின்றோம். Ukraine உக்கு அனுப்பப்படும் எந்த ஒரு நாட்டின் ராணுவமும் Russia வின் சட்டபூர்வமான இலக்குகளாக இருக்கும் என்றார். கிரெம்ளின் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறிய போது, Ukraine உக்கான பாதுகாப்பு உத்தரவாதங்களை வெளிநாடு, குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் மற்றும் அமெரிக்க ராணுவங்கள் வழங்க முடியாது. இது Russia வினால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய பாதுகாப்பு உத்தரவாதமாக இருக்க முடியாது என்றார். Russia Ukraine போரை நிறுத்த தவறியதை டொனால்ட் ட்ரம்ப் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த மோதல் தனது நிர்வாகத்தின் போது எதிர்கொண்ட மிக கடினமான சவாலாக இருந்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களுடன் பேசிய ட்ரம்ப், 7 மாதங்களில் நாம் சாதித்ததை யாரும் செய்யவில்லை. 7 போர்களை நிறுத்தினோம். ஆனால் எளிதாக இருக்கும் என்று நினைத்து Russia Ukraine போர்தான் இன்னமும் கடினமாக மாறியது. ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடனான உறவு காரணமாக அந்த மோதலை நிறுத்துவது எளிதாக இருக்கும் என்று நம்பினேன். ஆனால் அது சிக்கலானதாக முடிந்தது என்று கூறினார். Russia Ukraine போர் மிக கடினமானதாக இருந்தாலும் அதையும் நாங்கள் தீர்த்து வைப்போம் என்றும் தெரிவித்தார். இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதி பதவி காலத்தில் தேர்தல் காலத்தில் தாம் தேர்ந்தெடுக்கப்பட்டால் பதவியேற்ற 24 மணி நேரத்திற்குள் Russia Ukraine போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று ட்ரம்ப் வாக்குறுதி அளித்திருந்தார். எனினும் இதுவரை அந்த மோதல் நிறுத்தத்திற்கான எந்த ஒரு தெளிவான முன்னேற்றமும் தெரியவில்லை. Russia வின் எண்ணெய் சுத்திகரிப்பு திறன்களை குறைக்கும் நோக்கில் உக்ரைனிய ராணுவத்தின் ஆளற்ற அமைப்புகள் படைப்பிரிவு ஆகஸ்ட் மாதம் Russia வுக்குள் நடத்தப்பட்ட ஆளற்ற விமான தாக்குதல்களின் விளைவுகள் பற்றிய அறிக்கையை வெளியிட்டுள்ளது. 14வது ஆளில்லா வாகன படைப்பிரிவின் ஆபரேட்டர்கள் Ukraine இன் பாதுகாப்பு படைகளின் பிற பிரிவுகளுடன் இணைந்து ஆகஸ்ட் மாதத்தில் ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு உள்கட்டமைப்பு இலக்காக கொண்டு 11 ஆழமான தாக்குதல் நடவடிக்கைகளை வெற்றிகரமாக நடத்தினர் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த முடிவுகளை அறிவித்து 14வது ஆளற்ற விமானப்படை பிரிவு தாக்குதல்களின் காணொலிகளையும் தொகுத்து வெளியிட்டது. இந்த தாக்குதல் ஏற்படுத்திய சேதம் ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு திறனில் குறிப்பிடத்தக்க சரிவை ஏற்படுத்தியது. இது Russia வின் பெட்ரோலிய பொருட்கள் விநியோக சங்கிலியை சீர்குலைத்தது. அத்துடன் Russia முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறைக்கு வழிவகுத்தது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இது ஏற்கனவே Russia வின் திறமையான தளவாடங்களை பராமரிக்கவும் துருப்புக்களை மாற்றவும் பெரிய அளவிலான தாக்குதல்களை நடத்தவும் உள்ள திறனை கணிசமாக குறைத்துள்ளது என்று Ukraine இன் ஆளற்ற அமைப்பு படைகள் தெரிவித்தன. அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் Russia வுக்குள் இயங்கிய 11 எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களின் பெயர்களும் வெளியிடப்பட்டுள்ளது. Russia Ukraine தனது ஆயுத ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வரும் வரை Russia வுக்குள் முக்கிய இலக்குகள் மீதான முறையான தாக்குதல்கள் தொடரும் என்று ஆளற்ற அமைப்பு படைப்பிரிவுகள் தெரிவித்துள்ளன. முன்பு எல்லையிலிருந்து 1000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முக்கிய ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை கூட முன்பு எல்லையிலிருந்து 1000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முக்கிய ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை கூட Ukraine தாக்கி வருவதாக செய்தி வெளியிடப்பட்டது. அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. அதில் முக்கிய ஒன்றாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியுள்ள வெளிநாட்டினரை கைது செய்யும் நடவடிக்கைகள் தீவிரமாகவே நடைபெற்று வருகின்றது. அமெரிக்காவின் ஜோர்ஜியா மாநிலத்தில் தென்கொரிய ஹுவாண்டாய் நிறுவனத்தின் கார் உற்பத்தி ஆலை செயற்படுகின்றது. ஜோர்ஜியாவில் உள்ள ஹுவாண்டாய் ஆலையில் சில வெளிநாட்டினர்கள் சட்டவிரோதமாக வேலை செய்து வருகின்றார்கள் என்று அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து பாதுகாப்பு படையினர் அதிரடி சோதனை நடத்தினர். சோதனையின் போது சுற்றுலா விசாவை பயன்படுத்தி அமெரிக்காவில் வந்து சட்டவிரோதமாக கார் உற்பத்தி ஆலையில் வேலை செய்து 475 வெளிநாட்டினவர்கள் கைது செய்யப்பட்டனர். இதில் 300க்கும் மேற்பட்டோர் தென்கொரிய நாட்டை சேர்ந்தவர்கள் ஆவர். இந்த நடவடிக்கை அமெரிக்காவில் $350 பில்லியன் முதலீடு செய்ய தென்கொரியா திட்டமிட்டுள்ள நிலையில் இரு நாட்டு உறவுகளில் சீர்கேடை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. Gaza நகரத்தில் இஸ்ரேலிய ராணுவம் அடுத்த உயரமான அடுக்குமாடி கட்டடத்தை அழித்துள்ளது. இது கடந்த 2 நாட்களில் அது குறிவைத்து தரைமட்டமாக்கி இரண்டாவது பெரிய அடுக்குமாடி கட்டடம். பாதுகாப்பு அமைச்சர் Israel காட்ஸ் எக்ஸில் கட்டடம் இடிந்து விழும் காணொலிகளை நாங்கள் தொடர்கின்றோம் என்ற தலைப்பில் வெளியிட்டார். முதலாவது அடுக்குமாடி கட்டடம் தாக்கி அளிக்கப்பட்ட போது நாங்கள் தொடங்கிவிட்டோம் என்று குறிப்பிட்டு அந்த காணொலியை வெளியிட்டிருந்தார். Gaza வில் நடவடிக்கைகளை விரிவுபடுத்தி வரும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை IDF Susi tower என்ற பெயருடைய பெரிய அடுக்குமாடி கட்டடத்தையே தரைமட்டமாக்கியது. சுசி டவர் அடுக்குமாடி கட்டடத்தை ஹமாஸ் பயன்படுத்துவதாக IDF கூறியது. இந்த கூற்றை ஹமாஸ் இயக்கம் மறுத்துள்ளது. ஏதேனும் உயிரிழப்புகள் ஏற்பட்டதா என்பது உடனடியாக தெரியவில்லை. சனிக்கிழமை தாக்குதலுக்கு முன்பு பாலஸ்தீனர்கள் தெற்கில் உள்ள மனிதாபிமான மண்டலம் என்று அழைக்கும் இடத்திற்கு இடம்பெயர வேண்டும் என்ற அறிவித்தலை குறிக்கும் துண்டு பிரசுரங்களை Israel மீண்டும் மீண்டும் ஹெலிகாப்டர்களில் இருந்து போட்டது. ஒரு சமூக ஊடக பதிவில் கான்யூனிஸுக்கும் கடற்கரை ஓரத்திற்கும் இடையிலான அல்மவாசி நகருக்கு செல்லுமாறு Gaza நகர மக்களுக்கு IDF-இன் அரபு மொழி செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். அங்கு மருத்துவ பராமரிப்பு, தண்ணீர் மற்றும் உணவு வழங்கப்படும் என்று கூறி பொதுமக்களை அங்கு செல்லுமாறு IDF பலமுறை ஊக்குவித்துள்ளது.
இருப்பினும் அல்மவாசியில் உள்ள கூடார முகாம்கள் நிரம்பி வழிகின்றன மற்றும் பாதுகாப்பற்றவை என்றும் தெற்கு மருத்துவமனைகள் நிரம்பி வழிகின்றன என்றும் ஐநா கூறியுள்ளது. அல்மவாசியில் தண்ணீருக்காக வரிசையில் நின்றபோது 5 குழந்தைகள் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலிய ஆளற்ற விமானம் தாக்கியதாக சாட்சிகள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் மதிப்பாய்வு செய்யப்படுகிறது என்று IDF கூறியது. வெள்ளிக்கிழமை சமூக ஊடக காட்சியில் காசா நகரின் அல் ரிமல் சுற்றுப்புறத்தில் உள்ள முஸ்டாஹா டவர் என்ற அடுக்குமாடி கட்டிடம் அதன் தளத்தின் ஒரு பெரிய வெடிப்புக்கு பின்னர் இடிந்து விழுவதை காட்டியது. பொதுமக்களுக்கு ஏற்படும் தீங்கை தணிக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் IDF தெரிவித்துள்ளது. இதில் மக்களுக்கு முன்கூட்டிய எச்சரிக்கைகள் மற்றும் துல்லியமான வெடிப்பொருட்கள் பயன்படுத்துதல் ஆகியவை அடங்கும். காசா சிவில் பாதுகாப்பு நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் மஹ்மூத் பசல் Israel கட்டாயமாக இடப்பெயர்வு கொள்கையினை செயற்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். கடந்த ஒரு மாதமாக இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் இடிப்புகளால் நகரின் சில பகுதி உள்ள பல பகுதிகள் தரைமட்டமாகிவிட்டதை செயற்கைக்கோள் படங்கள் காட்டுகின்றன. காசா நகரில் உள்ள குடியிருப்பு மற்றும் வர்த்தக கோபுர தொகுதிகள் நகர வரலாற்றில் ஒரு முக்கியமான அத்தியாயத்தை குறிக்கின்றன. தற்போது இடிக்கப்படும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு சுதந்திர பாலஸ்தீனிய அரசை கட்டியெழுப்பும் நம்பிக்கையுடன் இணைக்கப்பட்டுள்ளன. 1993ஆம் ஆண்டு ஓஸ்லோ ஒப்பந்தங்கள் கையெழுத்திட்ட பின்னர் 5 தளங்களுக்கு மேல் உள்ள பல அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடங்களின் எழுச்சி தொடங்கியது. இது பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் இடம்பெயர்ந்ததிலிருந்து காசா மற்றும் மேற்கு கரையின் சில பகுதிகளுக்கு திரும்ப அனுமதித்திருந்தது. 1994ஆம் ஆண்டு காசாவின் பெரும் பகுதியிலிருந்து Israel வெளியேறியதை தொடர்ந்து திரும்பி வருபவர்களின் வருகையை ஈடுகட்ட செங்குத்து விரிவாக்கம் ஒன்று அவசியமாக மாறியது. பாலஸ்தீனிய ஆணையம் கட்டுமான துறையில் பெரிய முதலீடுகளை ஊக்குவித்தது. முழு சுற்றுப்புறங்களும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடங்களால் நிறைந்தன. ஜூலை மாதம் ஹமாசுடன் ஒரு போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளின் விடுதலை ஒப்பந்தம் குறித்து மறைமுக பேச்சுவார்த்தை முறிந்த பின்னர் காசா பகுதி முழுவதையும் கைப்பற்ற இஸ்ரேலின் நோக்கத்தினை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அறிவித்தார். காசா நகரின் கிட்டத்தட்ட 1 மில்லியன் மக்கள் இருப்பதாக ஐநா மதிப்பிட்டுள்ளது. தாக்குதல் தொடர்ந்தால் உடனடி பேரழிவு ஏற்படும் என்றும் அது எச்சரித்துள்ளது. போரின் போது ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் பட்டினியால் இதுவரை 367 பேர் இறந்துள்ளதாகவும் ஹமாஸால் இயக்கப்படும் சுகாதார அமைச்சு கூறுகின்றது. ஹமாஸ் அமைப்புடன் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்கா தீவிர பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகை செய்தியாளர்களிடம் அவர் கூறிய போது, நாங்கள் தற்போது ஹமாஸ் அமைப்புடன் ஆழமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். இஸ்ரேலிய பணைய கைதிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றோம். அவர்கள் விடுவிக்கப்பட்டால் நல்ல முன்னேற்றங்கள் நிகழும். தொடர்ந்து சிறையில் வைக்கப்பட்டால் நிலைமை மேலும் மோசமாகும். ஹமாஸ் சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளது, அவை நியாயமானவை என்று ட்ரம்ப் குறிப்பிட்டார்.